வணக்கம் மக்களே. இந்தியா முழுக்க இப்போ இந்த delimitation அப்படின்னு ஒரு டாபிக் தான் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா எல்லா சிஎம்மும் அதை பற்றி அதை அப்போஸும் பண்ண செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த delimitation, இந்தியாவில் மொத்தம் 545 எம்பி சீட்ஸ். இதில் ஸ்டேட் வரையாக பிரிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு 40, கேரளாக்கு 20 அந்த மாதிரி. இப்போ புதுசாக மக்கள் தொகை கணக்கெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி எம்பி சீட்ஸ் அலோகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981 4 கோடியில் இருக்குது. 2011 பார்த்தீங்கன்னா 7 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். உத்தரப்பிரதேஷ் பாருங்கள், அப்போ வந்து 10 கோடியில் இருந்துச்சு. இப்போ 19, 2025 பார்த்தீங்கன்னா இப்போ 24 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடோட மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 2 மடங்கு ஆயிருக்கு. அதே சமயத்தில் யூபி பார்த்தீங்கன்னா 3 மடங்கு கிட்ட அதிகமாயிருக்கு. மக்கள் தொகை கணக்கு படி எம்பி சீட் அலோகேட் பண்ணாங்கன்னா அடி வாங்க போகிறது இந்த சவுத் ஸ்டேட்ஸ் தான். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி ஸ்டேட்ஸ் தான். பட் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார் அந்த மாதிரி ஸ்டேட்ஸ்லாம் நல்லா பெனிஃபிட் இருக்குது. சீட்ஸ் ரொம்ப அதிகமாகிடும். முக்கியமாக அந்த மாநிலங்கள்லாம் பார்த்தா பாஜக அதிக செல்வாக்கு இருக்க மாநிலங்கள். ஆக்சுவலாக 1975 இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க, இந்த டீலிமிட்டேஷனை தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1975லேருந்து 2000 தள்ளி வச்சு, அப்புறம் ஆட்சிக்கு வந்த வாஜ்பாய் வந்து இது நான் இன்னும் 25 வருஷம் தள்ளி வைக்கிறேன்னு மக்கள் தொகை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு அவரும் தள்ளி வச்சுட்டார். இப்போ இந்த ஒன்றிய அரசு சொன்ன மாதிரி வந்து இந்த தென் மாநிலங்கள்லாம் வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்துவாங்க. அவங்க கவர்மெண்ட் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணதுக்காக இதுக்கான பனிஷ்மெண்ட்டாக எங்களுக்கு சீட்ஸ் குறையிறது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. கவர்மெண்ட் சொல்றது கேட்காத இந்த உத்தரப்பிரதேச அந்த மாதிரி மாநிலத்தெலாம் வந்து அதிக சீட்டு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நம்ம கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நன்றி.